ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரெண்டு ப்ளவுஸ் மதியம் ஸ்டிச் பண்ணேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம கடையில் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுத்தாங்க. முகூர்த்த நாளுன்னு சொல்லிட்டு தைச்சி கொடுக்க சொல்லி. இந்த ப்ளவுஸும் சேரீயும் நல்லா இருக்கா பாருங்கள். நாட்டு வேறு எதுவும் வேணான்ட்டாங்க, ஸ்டோன் மட்டும் கேட்டாங்க. ஸ்டோன் வச்சு கொடுத்தேன். சாஃப்ட் சில்க் சாரீ, சேரீ நல்லாயிருக்கு. ரெண்டுமே ஒரு அளவுக்கு தான். அந்த ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி நம்மக்கிட்டே எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சேரீ எடுத்தாங்க, சாஃப்ட் சில்க் சேரீ. சேரீ நல்லா இருக்கா பாருங்கள். சேரீ கிளாத்தும் நல்லா நம்ம கட்டுறதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. சரி, கல்யாணம் திடீர்னு தான் வந்து எடுத்தாங்க. எடுத்து கொடுத்துட்டாக்கா தைச்சி தரீங்களா, தைக்கிற மாதிரியா இருந்தால் நான் சேரீ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆனால் என்னால் முடியல தான், எப்படியா இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம தைச்சி தானே ஆகணும். தைக்கிறேன்னு சொன்னால் தான் அவங்க அங்கே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு சேல் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சரிக்கா எடுத்து கொடுங்க நான் தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நான் இது கட் பண்ணும் போது நைட்டு பத்து மணி ஆகுதுங்க. கட் பண்ணி வச்சுட்டு காலையில் தான் வந்து தைச்சேன். ரெண்டு லைனிங் ப்ளவுஸு ஒரு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அவங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் தைச்சி கொடுங்கக்கா, நீங்கள் தைக்கிறது நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டா கூட நம்ம காலையில் வந்து ஸ்டிச் பண்ணி தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சேன். நம்மளால் முடியலன்னா கூட தைச்சி கொடுத்து தாங்க ஆகணும். ஏன்னா நம்ம வந்து கிராமத்தில் கடை வச்சுன்னு இருக்கோம். கிராமத்தில் கடை வச்சுன்னு இருக்கோம்னு பார்த்து நாலு பேர் வந்து ட்ரெஸ் எடுத்தால் தான் நம்மளுக்கு சேல் ஆகுமே. நம்மக்கிட்ட தைக்கிறவங்க அப்படியே எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. காட்டன் ப்ளவுஸாக இருந்தாலும் சேரீயாக இருந்தாலும் எடுத்து தைச்சி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதனால் சரி முடியலனா கூட எப்படின்னா ஒன்று தைச்சிக்கிறதுங்க, தைச்சி கொடுத்துருது. ஆனால் துணி நிறைய வருது, நம்மளால தான் தைக்க முடியல. நம்ம கடையும் பார்த்துக்கணும், கடையில் வர கஸ்டமர் அட்டன் பண்ணிக்கணும். கஸ்டமர் இல்லாதப்போ மட்டும்தான் நம்ம துணி தைக்க முடியும். ஈவினிங் எப்படியா இருந்தாலும் கஸ்டமர் அடிக்கடி வருவாங்க. பொழுதுக்கும் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க. ஈவினிங் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. அப்படின்றப்ப பொழுதுக்கும் கஸ்டமரையும் அட்டன் பண்ணணும், ட்ரெஸ்ஸும் தைக்கணும். அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பசங்களாம் வந்து ஆனால் ரெண்டு பேர் வருவாங்க, காலேஜ் போயிருக்காளுங்க. காலேஜ் போயிட்டு ஈவினிங் வருவாங்க நாலு மணிக்கு. நாலு மணிக்கு மேலே நான் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். எப்படியா இருந்தாலும் நாலு மணிக்கு மேலே ஒரு அஞ்சு ப்ளவுஸு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். இவங்க வந்து நாட்டு லேஸு எதுவுமே இல்லை, அப்படியே நார்மலாக தைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் தான் அந்த க்ரீன் கலர் சேரீன்னு சொல்லிட்டு லேசாக சின்னதாக க்ரீன் கலர் லேஸ் மட்டும் வச்சேனே. சரி எப்படி நம்ம கொடுக்குறது, ரேட் கொடுத்து எடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்குவேங்க. தையல் கிளாஸ்லாம் எங்கேயும் போகல, நான் அப்படியே தான் கற்றுக்கிட்டேன். அப்படியே சித்தி இவங்கெல்லாம் தைச்சாங்க, தைக்கிறத பார்த்துட்டு அப்படியே இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே கற்றுக்கினேங்க. அப்படியே அதை வச்சு ஃபஸ்ட்டு அப்படியே தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் ஆனால் ஒரு நூறு பர்சன்ட்டில் ஒரு எண்பது பர்சன்ட் குறை சொல்லாமல் கரெக்டாக இருக்குதுன்னுடுவாங்க. இருபது பர்சன்ட் எப்படியா இருந்தாலும் கழுத்து லூஸாக இருக்குது, இடுப்பு லூஸாக இருக்குது, இங்கே பிடிக்கணும் அங்கே பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் தைச்சி கொடுக்கலனாலும் தைச்சி கொடுக்கலன்னு சொல்லிட்டு திட்டுவாங்க.
எப்படி வேணாலும் சொல்லுவாங்கங்க. எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னும் போது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணாதாங்க நம்ம அந்த விஷயத்த செய்ய முடியுமே. இல்லைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செய்யறது வேஸ்ட் இல்லை. எல்லோரும் சொல்லுவாங்க, அக்கா அண்ணாக்கா இவ்வளோ பெரிய கடை தானே வச்சுக்கிறீங்க, மிஷின்லாம் எடுத்து ஏற கட்டுங்களா அப்படின்னுவாங்க. மிஷின் எடுத்து ஏற கட்டிட்டா நம்மளுக்கு வந்து சேல்ஸ் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம வந்து கிராமத்தில் கடை வச்சுருக்கோம் அப்படின்ற போது கடை மட்டும்தாங்க பெருசாங்க, மீதி ஒன்றும் இல்லை. நம்ம டவுனில் வந்து சேல் அதிகமாகும். நம்ம கிராமம்ன்னும் போது கிராமத்தில் வந்து கம்மியாக தாங்க ஆகுமே. நான் அந்த துணியை வெட்டுறதுக்குள்ளே மூணு நாலு கஸ்டமர் வந்துட்டாங்க. அந்த கஸ்டமர் அட்டன் பண்ணினே தாங்க நான் அந்த துணியையும் கட் பண்ணி வச்சேனே. கூட இருக்கிறவங்ககிட்டயும் பேசிக்கின்னு அந்த துணியையும் கட் பண்ணிக்கின்னு இருக்கிற வேலையும் செஞ்சுனே தாங்க நாங்கள் பேசின்னு இருக்கிறேனே. இந்த இந்த வீடியோவை எடிட் பண்ணி போகிறதுக்கு மூணு நாள் ஆச்சுங்க. மூணு நாளாக பேசுகிறேன், கஸ்டமர் வந்துடுறாங்க, பேசுகிறேன், கஸ்டமர் வந்துடுறாங்க. அது என்னால் எடிட் பண்ணவும் முடியல, எடிட் பண்ணி போடவும் முடியல. இன்றைக்கி என்ன பட்டாலும் இந்த வீடியோவை எடிட் பண்ணி போட்டுறணும் அப்படின்ட்டு உங்ககிட்ட பேசின்னு இருக்கேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு சி யூடியூப் சேனல் ஆரம் ஒரு குட்டி குட்டி வீடியோ தாங்க போட்டுன்னு இருக்கேன். எனக்கு அவ்வளோவும் தெரியல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடிட் பண்ணி ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டுன்னு வந்துன்னு இருக்கேன். நம்ம கடைக்கு வர கலெக்ஷனு, நான் தைக்கிற துணி, ஒரு குட்டி குட்டி விஷயம், என்னோடய சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணின்னு இருக்கிறேங்க. ஸ்டிச்சிங்லாம் பிடிச்சிருக்கா பாருங்கள். நான் அவ்வளோ மாடல் ப்ளவுஸ்லாம் எனக்கு வராது. எனக்கு மாடல் ப்ளவுஸ் வந்துச்சுனாலும் நான் வந்து தைச்சி கொடுத்துக்குவேன். நாங்கள் வந்து இரநூறுபா தான் சாதா ப்ளவுஸுக்கு எண்பது ரூபா வாங்குகிறோம். லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து இரநூறுபா வாங்குகிறோம். லைனிங் வந்து நானே வச்சுக்குவேன். லேஸ் வச்சேன்னா அதுக்கு தகுந்த பீஸ் வாங்கிக்குவேன். ஆனால் கையிலே காசு கொடுத்துருவாங்க. எல்லாமே கொடுக்குறவங்க எல்லாமே வெளியூர் ஆளுங்க தான். ட்ரெஸ்ஸு நம்மக்கிட்ட எடுக்கிறவங்களும் வெளியூர் ஆளுங்க தான் எடுக்கிறாங்க. அப்படின்றப்ப கையிலே காசு கொடுத்துருவாங்க. கம்மி பண்ணி கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். சரி, வெயிலில் போய் அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம நெவுளில் தானே கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு பத்து அஞ்சு கம்மி பண்ணி கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். அதெல்லாம் வயசானவங்களா இருந்தால் ஒரு ஜாக்கெட் ஃப்ரீயாக கூட தைச்சி கொடுத்துருவேன். இருக்கட்டும் பாட்டியம்மா, நீங்கள் எடுத்துன்னு போங்க அப்படின்னு கூட சொல்லிவிடுவேன் நான். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு அப்படியே நான் ஓடினே இருக்கிறேன். காலையில் வீட்டு வேலையை செஞ்சுட்டு பசங்களை கிளப்பிட்டு காலையில் ஒன்பது மணி ஆகிடும் கடைக்கு வர. கடையில் வந்து கடையை க்ளீன் பண்ணிவிட்டு க மிஷினில் உட்காரவே பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் தாங்க நான் துணி தைக்கவே ஆரம்பிப்பேனே. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைச்சின்னு வருவேன். நம்ம சேல் ஆகினாலும் ஆகனாலும் கஸ்டமர் அட்டன் பண்ணாலும் பண்ணலனாலும் முடிஞ்ச அளவுக்கு தைச்சிக்குவேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.